அவர் சாவணும்னா அவங்க பொண்ணு செத்தப்பவே அவர் இறந்துருக்கணும். அப்படி இல்லையா ஹேம்நாத்துக்கு அந்த கேசஸ் ஜெயிச்சப்போ இறந்துருக்கணும். அதெல்லாம் இல்லாமல் இந்த டிசம்பர் மாதம் அவங்க மகள் எப்படி இறந்தாரோ அதே மாதிரி அவளோட துப்பட்டா எடுத்து போட்டு இறக்கணும்னா அப்போ இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு அமானுஷ சக்தி அங்கே இருந்து இன்னும் செயல்பட்டு தான் இருக்க சொல்லணும். ஸோ இதை வந்து கண்டிப்பாக என்ன கேட்டால் இதை உடனே வந்து ஸ்டாப் பண்ணணும். இல்லைன்னா வந்து ரொம்ப விபரீதத்தில் முடியும். ஏன் அந்த அம்மாவுக்கு வந்து இன்னும் இழப்புகள் அதிகமாகும். ஸோ இதெல்லாம் வந்து உடனே நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். ஸோ அதனால தான் மாந்திரீகத்தில் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம வந்து சர்வசாதாரணமாக கடந்து போகக்கூடாது. ஒரு விஷயம் நம்ம தவறாக படுதா, ஒரு விஷயம் நம்மளுக்கு அகால மரணப்படுதா, உடனே வந்து அது என்ன ஏதுன்னு கரெக்டான ஒரு வழிபாடு முறைகளை பண்ணும்போது நம்ம காப்பாற்றிக்கலாம். நல்லா இருக்கிற உயிர் எப்படி போகும்? கண்டிப்பாக போகுது. அப்போ ஏதோ ஒரு சக்தி வந்து அந்த வீட்டுக்குள்ளே வரும் பொழுது அப்போ இந்த வளர்ப்பு ஜீவராசிகள் என்ன பண்ணுமா, முன்னாடி போய் நின்றுமா, எங்களை வளர்த்தவங்க விட்டுட்டுங்க, அதுக்கு பதில் நாங்கள் எங்கள் உயிரை கொடுக்க சொல்லிட்டு நம்மளுக்கு சான்சஸ் கொடுக்காது. அப்போ நாம் என்ன பண்ணணும், ஐயோ எங்கள் வீட்டில் வந்து நாய்க்குட்டியோ இல்லை ஏதோ ஒரு ஜீவராசி இறந்துச்சு, அது என்ன இறந்து சொல்லிட்டு டக்குன்னு வந்து ஒரு பரிகாரம் பண்ணுற இடத்துலையோ இல்லை எங்களை மாதிரி ஆளுங்கிட்ட இல்லை பத்திரகாளி பூஜைக்கு பண்ணுற இடத்துல வந்து பார்த்தா நம்ம வந்து சரி பண்ணி கொடுத்துருவோம்.